எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், ஒரு 2 வத்தல், கருவேப்பிலை, தக்காளி, துண்டு கருவாடு. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை தாளித்து, அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளியை நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து மல்லித்தூள். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. அடுத்து கருவாடை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் ஆகட்டும். அடுத்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி. புளித்தண்ணி சேர்த்த பிறகு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா அரைச்சிக்குவோம். கடுகும் தேங்காயும் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே கருவாட்டில் வந்து உப்பு சேர்ந்துருக்கும், அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. அடுத்து அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்குவோம்.
தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலக்கி விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பரான கருவாட்டு குழம்பு நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல மணமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள்.